வணக்கம். மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை. போற்றி அருளகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளகனின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். திருவடி மலரை போற்றி பாடுகிறார் மாணிக்கவாசகர். திருவெம்பாவையின் நிறைவு பாடல். விடியலில் உறங்கிக் கொண்டிருக்கும் உயிர்களை எழுப்பி அவர்களை பக்தி மார்க்கத்திற்குள் மூழ்க செய்து நீராடி இறைவனின் பெருங்கருணையைப் பற்றி பாடி பக்தி செய்யும் முறை பற்றி விளக்கி இறுதியாக சரணாகதி தத்துவத்தை விளக்கியுள்ளார். போற்றி அருளகனின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளகனின் அந்தமாம் செந்தளிர்கள். உமது ஆதி எனப்படும் தொடக்கமான பாதமலர்களுக்கு போற்றி. எவற்றுக்கும் முடிவாயுள்ள செந்தளிர் போலும் திருவடிகளுக்கு வணக்கம். இவ்வாறாக ஆதிக்கும் அந்தமுக்கும் போற்றி என்று பாடுகிறார். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் என்று ஆரம்பித்த இத்திருப்பாடல் நிறைவிலும் ஆதியாம் பாதமலர் அந்தமாம் செந்தளிர்கள் என்று நிறைவு செய்கிறார். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம். எல்லா உயிர்களுக்கும் தோற்றத்திற்கு காரணமாயிருக்கின்ற நின் பொற்பாதம். போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள். எல்லா உயிர்களுக்கும் நிலை பெறுதலுக்குரிய இன்பத்திற்கும் பாதுகாப்பாகி அழகிய கழல் அணிந்த திருவடிகளுக்கும் போற்றி போற்றி என்று போற்றி பாடுகிறார். போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். எல்லா உயிர்களுக்கும் முடிவு எய்துவதற்கு காரணமாகிய திருவடிகள். அத்திருவடிகள் இரண்டிற்கும் வணக்கம். ஈரடிகள் இணையடிகள் அவற்றிற்கும் வணக்கம். போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம். திருமாலும் பிரம்மனும் காண முடியாத திருவடி தாமரை மலருக்கு வணக்கம். போற்றி போற்றி. போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள். நாம் உய்யுமாறு நம்மை ஆட்கொண்டு அருளுகின்ற பொன்மலர்களாம் அந்த திருவடிகளுக்கு வணக்கம். போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய். இங்கனம் இறைவனை போற்றி வணங்கி நாம் மார்கழி நீரில் மூழ்கி புறசுத்தி பெறுவதோடு அகசுத்தி பெற்று உன் நினைவுகளுடன் நீராடி நினைவுகளோடையே நீராடி கரையேறுவோமாக என்று பாவை பெண்கள் தங்கள் நோன்பின் நோக்கம் என்ன என்று உணர்ந்து கொண்டு இறைவனின் திருவடி ஒன்றே நிலையான இன்பத்தை தரக்கூடியது என கூறி திருவெம்பாவின் இறுதிப் பாடலை நிறைவு செய்கிறார் மாணிக்கவாசகர். Thank you.